ஓம் சக்தி. சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்தியிலே குவைத்தைச் சேர்ந்த சக்தி நாராயணன், சக் சக்தி சத்யநாராயணன் அவர் வந்துங்க அவருடைய வீட்டில் தங்கியிருக்க ரூமில் கூட்டு வழிபாடு செய்யலாம்னு ஒரு ஏற்பாடு பண்ணார். அது தெரிஞ்சவங்களெல்லாம் கூப்பிட்டார், நண்பர்கள் எல்லாம். அதில் ஒரு பெண்ணும் நான் அவங்களையும் அழைச்சாங்க, அவங்களும் வர்றதா ஒத்துக்கிட்டாங்க. அந்த பெண்ணினுடைய கனவில் முந்தின நாள் இரவு குரு பகவான் அவர்கள் போய், மகளே, சத்யநாராயணன் வீட்டில் நடக்கும் கூட்டு வழிபாட்டில் கலந்து கொள், நானும் அந்த வழிபாட்டில் ஆர்வமாக வந்து கலந்து கொள்வேன் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டாங்க. ஆனால் இந்த பெண் என்ன பண்ணாங்க, வழிபாட்டில் வந்து கலந்துக்கலைங்க. பாருங்க, தெய்வமே போய் அழைப்பு விட்டா கூட மனிதர்கள் வந்து அதை ஏற்றுக்க தயாராக இல்லைங்க. அது போல் அவங்க பக்த அங்கே வழிபாட்டில் கலந்து கொள்ளக்கூடிய பக்தர்களோடு சாப்பிடுவதற்காக கேசரி மட்டும் செஞ்சு அனுப்பிச்சு விட்டாங்க. அவங்க வரலைங்க. வழிபாடு நல்ல முறையில் நடந்து முடிஞ்ச சக்தியில. ஓம் சக்தி.